வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. இன்று ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி. முதலில் தலைப்புச் செய்திகள். நாடு முழுவதும் முப்படையினர் பாதுகாப்பு கடமைகளில் ஜனாதிபதியின் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல். என்னை கொலை செய்வதற்கு சூழ்ச்சி, நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் பகிரங்க குற்றச்சாட்டு. ஜனாதிபதிக்கு ஆதரவளிக்க ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பன்னிரண்டு மாவட்ட தலைவர்கள் தீர்மானம். ஜனாதிபதி தேர்தல் இந்த வருடத்தில் நிச்சயம் நடத்தப்படும், ஜனாதிபதி அறிவிப்பு. முஸ்லிம்களிடம் மன்னிப்பு கோர தயாராகும் அரசாங்கம். எல்லை தாண்டிய ஒன்பது இந்திய மீனவர்கள் கைது.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டின் அனைத்து நிர்வாக மாவட்டங்களிலும் பொதுமக்களின் அமைதியை பேணும் நோக்கில் முப்படையினரை கடமைகளில் ஈடுபடுத்துவதற்கான அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கையொப்பத்துடன் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியாகியுள்ளது. அதற்கமைய இராணுவம், விமானப்படை மற்றும் கடற்படையின் சகல உறுப்பினர்களும் நாட்டின் அனைத்து நிர்வாக மாவட்டங்களிலும் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுவதற்காக அழைக்கப்பட்டுள்ளனர். நேற்று முதல் அமலாகும் வகையில் இந்த அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. என்னை கொலை செய்வதற்கு சூழ்ச்சி கொண்டு இடம்பெற்றுள்ளது என நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். அவர் இன்று இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வில் கருத்து தெரிவிக்கும் போதே இதனை தெரிவித்துள்ளார். என்னை கொலை செய்ய முயற்சிப்பதாக வெளிநாட்டு முகவர் ஒருவரினால் கண்டறியப்பட்டதாக கடந்த ஜூலை இருபது அன்று செய்தி ஒன்று வந்துள்ளதை நான் உங்களிடம் சமர்ப்பிக்கிறேன். தங்களிடம் ஒரு கடிதத்தை தந்துள்ளேன். போலீஸ் மா அதிபரிடமும் ஒரு கடிதத்தை அனுப்பியுள்ளேன். இலங்கை தனியார் சஞ்சிகைகளில் ஒரு கட்டுரை வெளியாகியுள்ளது. என்னை கொலை செய்வதற்கு ஒரு சூழ்ச்சி ஒன்று இடம்பெற்றதாக வெளிநாட்டு உளவு பிரிவினால் வெளிப்படுத்திக் கொள்ளப்பட்ட சம்பவம் தொடர்பில் இதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உண்மையில் ஆளுங்கட்சியில் உள்ள ராஜாங்க அமைச்சர் ஒருவர் இதிலே தொடர்புபட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை தவிர வேறு வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்டால் அதனை எதிர்த்து ஜனாதிபதிக்கு ஆதரவளிக்க ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பன்னிரண்டு மாவட்ட தலைவர்கள் தீர்மானித்துள்ளதாக அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பான விசேட கலந்துரையாடல் கொழும்பு மலசேகர மாவட்டத்தில் உள்ள ராஜாங்க அமைச்சர் ஒருவரின் இல்லத்தில் திங்கட்கிழமை இரவு இடம்பெற்றதாக அந்த தகவல்கள் தெரிவிக்கின்றன.
ஜனாதிபதி தேர்தல் இந்த வருடத்தில் நிச்சயம் நடத்தப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அமைச்சரவைக்கு அறிவித்துள்ளதாக அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தினூடாக ஜனாதிபதி தேர்தலுக்கு மாத்திரமே நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். கோவிட் நைன்டீன் தொற்றுக்களின் போது உடல்களை தகனம் செய்ததன் ஊடாக இலங்கை முஸ்லிம் சமூகத்திற்கு ஏற்பட்ட மனக்குறைகளுக்கு மன்னிப்பு கோரி அமைச்சர்களான அலிசப்டி, விஜயதாச ராஜபக்ச மற்றும் ஜீவன் தொண்டமான் ஆகியோரால் சமர்ப்பிக்கப்பட்ட கூட்டு அமைச்சரவை பத்திரத்துக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. கோவிட் நைன்டீன் தொற்று நோயின் போது உடல்களை தகனம் செய்ததன் காரணமாக இலங்கை முஸ்லிம் சமூகத்துக்கு ஏற்பட்ட மனக்குறைகளுக்காக மன்னிப்பு கோரி அமைச்சர்களான அலிசப்டி, விஜயதாச ராஜபக்ச மற்றும் ஜீவன் தொண்டமான் ஆகியோரால் சமர்ப்பிக்கப்பட்ட கூட்டு அமைச்சரவை பத்திரம் அமைச்சரவையினால் அங்கீகரிக்கப்பட்டது. தமிழகத்தின் ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மீன்பிடிக்க சென்ற இரண்டு விசைப்படகுகளையும் அதிலிருந்து ஒன்பது மீனவர்களையும் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படை கைது செய்து காங்கேசன்துறை கடற்படை முகாமிற்கு அழைத்து வந்துள்ளது. மேலும் நடுக்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த மீன்பிடி விசை படகு மீது இலங்கை கடற்படை ரோந்து கப்பல் மோதியதில் படகின் பின்பகுதி சேதமடைந்து படகில் இருந்த மீனவர்கள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பி கரை சேர்ந்துள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் கடல் பகுதியில் கடந்த ஐந்து நாட்களாக வீசி வந்த சூறைக்காற்று காரணமாக மீனவர்களுக்கு மீன்பிடி அனுமதி சீட்டு ரத்து செய்யப்பட்டிருந்த நிலையில் நேற்று கடல் இயல்பு நிலைக்கு திரும்பியதை அடுத்து நேற்று ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மீன்பிடி அனுமதி சீட்டு பெற்று நானூற்றி முப்பது விசைப்படகுகளில் ஆயிரக்கணக்கான மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு சென்றனர். மீனவர்கள் இன்று அதிகாலை சுமார் இரண்டு மணியளவில் இலங்கை இந்திய சர்வதேச கடல் எல்லைக்கும் நெடுந்தீவுக்கும் இடையே மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் போது அப்பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த இலங்கை கடற்படையினர் ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த ஈசாக்கு ராஃபின் மற்றும் செல்வகுமார் ஆகியோருக்கு சொந்தமான இரண்டு விசைப்படகையும் அதிலிருந்த ஒன்பது மீனவர்களை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கைது செய்து காங்கேசந்துறை கடற்துறை முகாமுக்கு அழைத்து சென்று அங்கு அவர்களிடம் முதற்கட்ட விசாரணை நடந்தபின் யாழ்ப்பாணம் மீன்வளத்துறை அதிகாரியிடம் மீனவர்கள் அனைவரும் ஒப்படைக்கப்பட்டனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் முப்பதாம் தேதி அல்லது அதற்கு முன்னர் உரிமம் பெற்று வங்கிகளில் பெற்ற முற்பணத்துக்கு வருடாந்தம் பத்து வீதம் உச்ச எல்லைக்கு உட்பட சலுகை வட்டியை திரைசேரியிலிருந்து வழங்குவதற்கு பொருத்தமான வேலை திட்டத்தை அமல்படுத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. உரிமம் பெற்ற வங்கிகள் மூலம் அடகு முற்பணம் பெற்றுள்ள குறைந்த வருமானம் பெறும் நபர்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டிய தேவை அடையாளம் காணப்பட்டுள்ளது. இது தொடர்பாக நிதி பொருளாதார உறுதிப்பாடு மற்றும் தேசிய கொள்கைகள் அமைச்சராக ஜனாதிபதி சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்ச இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஜூலை பதிமூன்றாம் தேதியன்று நாட்டிலிருந்து மாலைதீவுக்கு தப்பி செல்வதற்கு இலங்கை விமானப்படை நிதி அளித்துள்ளமை தெரிய வந்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் கண்டறியப்பட்டுள்ளது. எனினும் இதுவரை இந்த பயணத்துக்காக மேற்கொள்ளப்பட்ட செலவு குறித்து இலங்கை விமானப்படை இன்னமும் வெளியிடவில்லை.
அரசு சேவையின் நிலவும் சம்பள முரண்பாடுகளை கையாள்வதற்காக நியமிக்கப்பட்ட நிபுணர் குழு முன்மொழிவுகளை கோர ஆரம்பித்துள்ளது. சம்பள கொடுப்பனவுகளை திருத்துவதற்கான முன்மொழிவுகள் இங்கு ஏற்றுக்கொள்ளப்பட உள்ளதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இது தொடர்பான விண்ணப்பத்தை ஜனாதிபதி அலுவலகத்தின் உத்தியோகபூர்வ இணையதளமான W W W dot president office dot government dot L K என்ற இணையதளத்துக்கு சென்று பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த பாடகி கே சுஜீவா வைத்தியசாலையை விட்டு வெளியேறியுள்ளார். கடந்த எட்டாம் தேதி அதுருக்கிரிய பிரதேசத்தில் பச்சைக்குத்து நிலையம் ஒன்றை திறப்பதற்காக வந்தபோது இனந்தெரியாத இரு துப்பாக்கிதாரிகள் மேற்கொண்ட துப்பாக்கி சூட்டு தாக்குதலில் கிளப் வசந்த் என அழைக்கப்படும் சுரேந்திர வசந்த பெரேரா உட்பட இருவர் உயிரிழந்தனர். இந்த துப்பாக்கி சூட்டில் பாடகி கே சுஜீவா உள்ளிட்ட நால்வர் காயமடைந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலை மற்றும் களுபோவில போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். இந்த நிலையில் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த கே சுஜீவா பல அறுவை சிகிச்சைகளுக்கு பிறகு கட்டண வார்டில் சிகிச்சை பெற்று தற்போது வைத்தியசாலையிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டுள்ளார்.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
போதைப்பொருள் என்பது மக்கள் மத்தியிலே, குறிப்பாக இளவட்டங்கள் மத்தியிலே கூட பழக்கப்பட்டு கொண்டு வருவதாக தெரிய வருகிறது. அதிலே ஒரு தனி சுகத்தை காண்கிறார்கள். அதனாலே இளவட்டங்கள் மத்தியிலே போதைப்பொருள் பாவனை என்பது கூடி காணப்படுகிறது. உதாரணமாக இந்த போராட்ட காலகட்டத்துக்கு பிறகு யாழ்ப்பாணத்திலே பிள்ளைகளுடைய கல்வித்தரம் குறைந்து காணப்படுகிறது. இலங்கையிலே சிறிது காலத்துக்கு முன்னதாக காலி பிரதேசமும் யாழ்ப்பாண பிரதேசமும் கல்வியாலே உயர்ந்தவைகளாக காணப்பட்டன. காலி தொடர்ந்தும் கல்வியிலே உயர்ந்ததாக இருக்கிறது. ஆனால் யாழ்ப்பாண பிரதேசம் பின்னுக்கு போய்விட்டது. அது போராட்டத்தின் அழிவு என்பது மட்டுமல்ல, போராட்டத்துக்கு பின்னர் பிள்ளைகள் மத்தியிலே கல்வியிலே இருக்கின்ற ஆக்கம் ஊக்கம் என்பது கடினமாக இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளிலே ஸ்டாண்டர்டைசேஷனை கொண்டு வந்தார்கள்.
உண்மையிலே இந்த ஸ்டாண்டர்டைசேஷனை கொண்டு வந்ததனுடைய அடிப்படை நோக்கம், நான் பேராதனை பல்கலைக்கழகத்திலே கல்வி கற்றுக்கொண்டு இருக்கின்ற காலகட்டத்திலே அது சம்பந்தமாக ஸ்டாண்டர்டைசேஷனை கொண்டு வந்த அரசியல்வாதியினுடைய சகோதரர் எங்களை சந்தித்து கதைத்தார். அவர் அப்பொழுது குறிப்பிட்ட முக்கியமான நோக்கம், ஊவா மாகாணத்தை சார்ந்தவர்கள் போதிய கல்வி வசதி இல்லாமல் தவிக்கிறார்கள். ஆனால் காலி போன்ற மாநிலத்தில் உள்ளவர்கள் நிறைய பேர் பல்கலைக்கழகங்கள் போகிறார்கள். ஆகவே அவர் சொன்னார், இந்த விடயத்திலே நாங்கள் பிரதேச ரீதியான ஒரு குறிக்கப்பட்ட பிரதேசத்திலே குறைந்த புள்ளிகள் பெற்றாலும் இவ்வளவு பேருக்கு வாய்ப்புகள் என்று. அது இந்தியாவிலே கூட சாதி அடிப்படையிலே ஒரு கோட்டா சிஸ்டம் பெற்றிருந்தார் என்று தான் அவர்கள் அதை ஆரம்பித்தார்கள். பின்னர் அது யாழ்ப்பாண தமிழர்களுக்கு சவாலாக வந்தது. எல்லா தமிழர்களுக்கு என்று சொல்ல முடியாது. மட்டக்களப்பு, மன்னார் போன்ற தமிழர்களுக்கு இந்த ஸ்டாண்டர்டைசேஷனாலே ஊக்குவிப்பு தரப்பட்டு அதிக பிள்ளைகள் பல்கலைக்கழகம் போகக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே ஸ்டாண்டர்டைசேஷன் என்பது முழுமையான தமிழர்களுக்கு எதிரானது என்று அல்ல. அப்போ டாக்டர் உடுகம போன்றவர்கள் அந்த காலகட்டத்திலே அதை ஊக்குவித்து கொண்டு வந்தது. சில சிங்கள பிரதேசங்கள், ஊவா போன்ற மாகாணம் ஆகியவற்றிலே பின்தங்கிய நிலையை மாற்றி வர வேண்டும் என்று அது குறிப்பாக யாழ்ப்பாண தமிழ் பிள்ளைகளுக்கு கஷ்டத்தை கொண்டு வந்தது. ஆகவே அதன் தோற்றம் வேறு நிலை, பரிணாம வளர்ச்சி இன்னொரு நிலையாக இருந்து வந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளிலே பிள்ளைகள் அதிகாலை எழும்பி கெமிஸ்ட்ரி டியூஷனுக்கு ஒரு மாஸ்டர், ஃபிசிக்ஸுக்கு ஒரு மாஸ்டர், மேத்தமெட்டிக்ஸ் ஒரு மாஸ்டர் என்று போய் கஷ்டப்பட்டார்கள். அது இனிமேலும் கஷ்டப்பட முடியாது என்று சொல்லப்படுவதும் இந்த ஆயுதம் தாங்கிய போராட்டத்துக்கு ஒரு இளவட்டத்திலே செல்வாக்கு அதிகமாக இருப்பதற்கு ஒரு காரணியாக இருந்திருக்கிறது என்றது ஒன்றாகும். ஆகவே நாங்கள் இப்போ சில விடயங்களுடைய பின்னணிகளை அறியாமல் நாங்கள் வேறு திசையிலே பார்த்து கொள்வது என்பதையும் நாங்கள் கவனித்து உண்மையாக பின்னணி எப்படி என்ன மாதிரி இருக்கிறது என்பது அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு பக்க சார்பாக நடந்து விடக்கூடாது என்பதும் ஒன்றாகும். அப்படியான ரீதியில சில சில சின்ன சம்பவங்கள் பெரிசாக மாறிக்கொண்டிருக்கிறது என்றதை பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது ஆகும்.
அப்படி இருக்கின்ற இந்த வகையிலே கல்வித்துறையிலே யாழ்ப்பாண பிள்ளைகள் மத்தியிலே சிலருக்கு இந்த போதைப் பொருள் கொண்ட ஈடுபாடு அதிகமாக காணப்படுகிறது. அதனாலே யாழ்ப்பாணத்தினுடைய கல்வித்தரம் குறைந்து கொண்டு போகிறது. அதை ரெண்டாக பார்க்கிறார்கள். ஒன்று, இந்த வெளிநாட்டு காசு வந்து யாழ்ப்பாணத்திலே அதிகமாக குவிகிறது. காரணம், வெளிநாட்டிலே இருக்கின்ற தமிழர்களிலே யாழ்ப்பாண தமிழர்கள் கணிசமாக இருக்கிறார்கள், காசை அனுப்புகிறார்கள். ஆகவே கஷ்டப்பட்டு படித்துத்தான் பெரிய சம்பளம் உள்ள பெரிய உத்தியோகத்தை பெறுவதானால் பெரிய கல்வி பெற வேண்டும் என்ற ஊக்கத்தை அது குறைத்திருக்கிறது என்பதும் பல காரணங்களிலே ஒன்று. இரண்டாவதாக, இந்த போராட்டத்திலே தோல்வி கண்ட விரக்தியானது பிள்ளைகள் மத்தியிலே ஏதோ ஒரு வகையிலே இப்படியான சில உணர்வுகள் வருகிற போது அந்த நிலைப்பாட்டிலே அவர்கள் இப்படியாக சிலர் போதைப் பொருளுக்குள்ளே போய் அடிமையாகியும் இருக்கலாம். இப்படி பல காரணங்கள். There are many factors. அதிலே எந்த ஃபேக்டர் எந்த அளவு என்பது ஆராய்ச்சி செய்யப்பட வேண்டியது. நாங்கள் எழுந்த மானத்திலே சொல்ல முடியாது வெளிநாட்டு காசு தான் எல்லாத்துக்கும் காரணம் என்று. அதுவும் ஒரு காரணம். நாங்கள் பொதுவாக இப்படி அலசி ஆராய்வது சற்று குறைவு. மேலத்தீசங்களிலே அவர்கள் கணிப்பீடு எடுத்து சொல்லுவார்கள். நாங்கள் குத்து மதிப்பிலே சொல்வதுண்டு. ஒருவர் மேடையிலே பேசுகிற போது சொன்னார், தொண்ணூறு வீதமான வெளிநாட்டு தமிழர்களுக்கு தமிழ் உணர்வு போதாது. என்னண்டையா தொண்ணூறு வீதம் வந்தது? அது எண்பத்தொன்பது தசம் அஞ்சாக இருக்கலாம், எழுபதாக இருக்கலாம், தொண்ணூற்றஞ்சாக இருக்கலாம். நாங்கள் அந்த அளவுக்கு வளரவில்லை. இப்படி ஒரு மதிப்பீட்டை சொல்வதாயிருந்தால், ஒரு அது ஒரு வீதாசாரத்திலே புள்ளி விவரமாக சொல்வதாயிருந்தால் அதுக்கேற்ற மாதிரியாக நாங்கள் கணிப்பீடுகள் செய்திருக்க வேண்டும்.